Welcome back to my channel. இன்றைக்கி brownie எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டை ரெண்டு, வெனிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன், கொக்கோ பவுடர் இருபது, கொஞ்சம் உப்பு, சாக்லேட் வந்து நூற்றி ஐம்பது கிராம், சர்க்கரை வந்து நூற்றம்பது கிராம், பட்டரை வந்து இன்றைக்கி நான் எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கோங்க. ஆயில் வந்து இருபத்தஞ்சு கிராம். உங்களுக்கு பட்டரோட டேஸ்ட் பிடிக்கும்னா நூறு கிராம் எழு பட்டரை எடுத்துக்கலாங்க. வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சாக்லேட்டும் பட்டரும் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது இந்த பவுலில். வந்துட்டு சாக்லேட் brownie செய்யும்போது தண்ணி இருந்துச்சுன்னா அது கட்டி கட்டியாக வந்துடுங்க. அதனால் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது பாத்திரத்தில். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, வெனிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக்கு செய்யற மாதிரி நல்லாவே பீட் பண்ணி எடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. நல்லாவே மிக்ஸ் ஆயா மட்டும் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி விஸ்க்கு யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. சர்க்கரை மட்டும் நல்லாவே கரையணுங்க. அது மட்டும் நல்லா கரைச்சி மிக்ஸ் ஆகி வரணுங்க, சரிங்களா? கூடவே ஒரு பாத் மைதா வந்துட்டு நூ நூறு கிராம், கப் அளவுக்கு சொல்லணும் மாதிரினா முக்கால் கப்புக்கு கொஞ்சம் மேலே, கா கப் அளவுக்கு வந்துட்டு கொக்கோ பவுடர், கிராம் அளவுக்கு சொல்லணும் மாதிரினா இருபது கிராமுங்க. அது நல்லா சலிச்சு அது கூடவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு சாக்லேட் மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. கூடவே இருபத்தஞ்சு கிராம் ஆயிலும் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அந்த இருபத்தஞ்சு கிராம் ஆயிலும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாறினக்கப்புறம் இந்த மிக்ஸ் வந்துட்டு நம்ம ஜலிச்சு வச்சுருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு ஓவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் ஓவன் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓவன் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு கேஸ் அடுப்பில் கொண்டு ப்ரீ ப்ரீ ஹீட் பண்ணி குக்கரில் ஏதாவது வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு பட்டர் பேப்பர் போட்டு நம்ம ஆயில் தடவி வச்சுருக்கோங்க. அந்த ட்ரேயில் வந்துட்டு இந்த மிக்ஸ் வந்துட்டு ஊற்றி எடுத்துக்கலாங்க.
இது கூடவே என்னோடய இன்றைக்கி கொஞ்சம் கேக் ஆர்டர்ஸ் இருந்ததுங்க, அதோட ஃபோட்டோவும் நான் ஆட் பண்ணியிருக்கோங்க. கடைசியில் வந்துட்டு இந்த video's ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஸ்டமர் வந்துட்டு எனக்கு இதில் நட்ஸும் கொஞ்சம் சாக்லேட்டு தான் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு நான் டெக்கரேஷனுக்காக சாக்லேட்டும் நட்ஸும் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுறதுக்கப்புறம் ப்ரஷ் அந்த ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி நல்லாவே எல்லா சைடும் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா ஸ்கியூர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்கியூர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நாலு சைடும் வர்ற மாதிரி நல்லா எல்லா சைடும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் பேக் பண்ணி வரும்போது எல்லாமே ஒரே லெவலில் கிடைக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய கேக்ஸு அப்புறம் ப்ரௌனிஸு ஆர்டர் பண்ண மாதிரினா நான் கீழே நம்பர் கொடுக்குறேங்க, அந்த நம்பரில் ஆர்டர் பண்ணுங்கங்க. நான் இடிகரை ஊரில் கோயம்புத்தூர் அந்த இடத்துல தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏழு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸும் ஆஃப்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேக்ஸ் எல்லாமே செஞ்சு தருவாங்க. Thank you. பாருங்கள், இப்போ வந்துட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஓவனில் கரெக்டாக முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா க்ரிங்கிள் ராப்போட நல்லாவே வந்திருக்குங்க. brownie கட் பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு வந்துட்டு.